கிணற்றிற்குள் விழுந்த நரி. ஒரு கிணற்றிற்குள் நரி ஒன்று விழுந்தது. அது வெகு நேரமாக யாராவது தன்னை காப்பாற்றுவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக யாரும் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து ஒரு ஆடு வருவது போல் சத்தம் கேட்டது. நரிக்கு சந்தோஷம். எப்படியாவது மேலே சென்றுவிட வேண்டும் என்று எண்ணியது. அப்போது நரி கிணற்றுக்குள் இருந்து ஆடு சகோதரா, ஆடு சகோதரா என்று கத்தியது. இதை கேட்ட ஆடு கிணற்றின் அருகில் வந்து கிணற்றை எட்டி பார்த்தது. உள்ளே இருந்த நரியை கண்டு, என்ன நரி, உள்ளே விழுந்து விட்டீர்களா என்று கேட்டது. சே சே, நான் ஏன் உள்ளே விழப்போகிறேன்? இங்கு தண்ணி மிகவும் சுவையாக இருக்கும் என்றார்கள். அதனால் தான் உள்ளே இறங்கி தண்ணீர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். சொன்னது போலவே தண்ணி மிகவும் அருமையாக உள்ளது. நீயும் வா நண்பா, தண்ணீரை குடித்துப் பார் என்றது நரி. சற்றும் யோசிக்காத ஆடு சட்டென்று உள்ளே குதித்தது. உள்ளே சென்ற ஆடு தண்ணீரை குடித்தது. நரியாரே, இது எங்க சுவையாக உள்ளது? எப்போதும் போலதானே உள்ளது என்று கேட்டது. அப்படியா என்றது நரி. உடனே ஆடு, இப்போது ரெண்டு பேரும் கிணற்றுக்குள் இருக்கிறோம், எப்படி வெளியே செல்வது என்றது நரியிடம். அதற்கு நரி, நான் முதலில் உன் மேல் ஏறி வெளியில் செல்கிறேன், பிறகு உன்னை காப்பாற்றுகிறேன் என்றது ஆடிடம். ஆடும் அதற்கு ஒத்துக்கொண்டது. நரியை மேலே ஏற்றி விட்டது. நரி வெளியில் சென்றது. நரி வெளியில் சென்றதும் ஆடு, என்ன நரியாரே, என்னை தூக்குங்கள் என்று கேட்டது. சுய புத்தி இல்லாத உன்னை ஏன் நான் காப்பாற்ற வேண்டும்? நான் கூறிய உடனே உள்ளே குதித்து விட்டாய் என்று ஏளனமாக சிரித்துக்கொண்டே நரி சென்றது. ஆடு தன் தவறை நினைத்து மிகவும் வருந்தியது.